இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இப்போ நூல் வந்து திறக்கிறதுக்கு முன்னாடி, நூல் அழைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சிற்றுரை, அதாவது சபையோட ஆற்றலை என்ன சொல்லிக்கிட்டே இருக்குது. யூடியூப் அந்த இது பகிர்வு நிலை மூலமாகவும் எல்லா சித்தர்களும் ஞானிகளும் வந்து எங்கும் இல்லாத நிலையை இந்த சபைக்கு கொடுத்துருக்காங்க. அளப்பரிய ஆற்றல்களை கொடுத்துருக்காங்க. எல்லா நிலைகளையும் அருளியிருக்காங்க. யோ யோ இங்கே பேச ஆச்சாரியா பேசாத பாரு. எல்லா நிலைகளையும் வந்து இந்த சபைக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுக்கப்பட்டாங்க எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மாறி மாறி பகிர்ந்திருக்கு. என்ன நிலையில் சூட்சமத்தில் சபை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. அதாவது இது திருப்பியும் திருப்பியும் ஒரு தடவை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறது என்னென்னா, இது வந்து கலியுகத்தை மாற்றதுக்காக கொடுக்கப்பட்ட சபை இது. கல்கி அவதாரம் வேண்டான்னு சொன்ன சபை இது. அதனால் கல்கி அவதாரத்தை இந்த சபைக்கே பகிர்ந்துட்டாங்க. இது வந்து உயர் சூட்சமம். இது எங்கேயும் நான் வெளியிலனா அது என்ன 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 சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏது சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நமக்கு உணர்ந்தவங்க புரிஞ்சால் போதும். இங்கே வந்தவங்க இந்த சபை தொடர்பாளர்களுக்கு தான் இது சொல்லப்படுது. காலப்போக்கில் இது வந்து எல்லா நிலைகளும் இதை நம்ப வரக்கூடிய சூழல் வரும். அப்போ எதுக்கு கல்கி அவதாரம் வேண்டாம்? கல்கி அவதாரம் எடுத்தான்னா அழிஞ்சிரும். அதனால் கல்கி அவதாரம் பரந்தாமன்ட்ட வேண்டான்னு சொல்லி அந்த புண்ணிய நிலைகளையும் மாந்தர்களுக்குள்ள காம குரோத மதம் ஆச்சரியங்கிற சொல்லக்கூடிய அத்தனை நிலைகள் எனக்கு மட்டும், என்னுடைய கணவனுக்கு மட்டும், என்னோட மனைவிக்கு மட்டும், என் பிள்ளைகளுக்கு மட்டும், என் சொந்தக்காரங்களுக்கு மட்டும், என் ஊர்க்காரங்களுக்கு மட்டும், என் இனத்துக்காரங்களுக்கு மட்டும் அப்படிங்கிற ஒரு நிலை போய் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப எல்லாரும் பூமி தாய் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். பூமியில் எங்கேயும் வந்து அந்த இடர் இன்னல்கள் இருக்கக்கூடாது. எல்லார்ட்டையும் நல்ல தவ சிந்தனையும் சிவ சிந்தனையும் ஆன்மீக சிந்தனையும் தர்ம சிந்தனையும் அந்த தயால சிந்தனையும் எல்லார்ட்டையும் வளரணும். அதான் நல்யுகம், வேற ஒன்றும் கிடையாது. எல்லாம் வந்து இப்போ வீட்டை விட்டு வெளியே போனாலே வந்து யாரை ஏமாற்றணும், இல்லாட்டி யார்கிட்ட பொய் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போகலாம். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பொய் சொல்ல வேண்டியிருக்கு, சொந்தக்காரங்கிட்ட பொய் சொல்ல வேண்டியிருக்கு, என் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்ககிட்டயே பொய் சொல்லிட்டு தான் வெளியே போக வேண்டியிருக்கு. ஏன்னா உண்மையை சொன்னால் காரியம் தடைபட்டுருது, இல்லாட்டி கெடுத்து போடுதாங்க, இல்லாட்டி மாற்றி அமைச்சிருந்தாங்க, இல்லாட்டி கொடுக்க ஒரு ஆள்கிட்ட யாரோ ஏதோ ஒரு பொருளோ ஏதோ தனமோ வாங்க போனால் அங்கே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அதனால் எல்லாமே மறைமுகமாயிருச்சு. எல்லா விஷயங்களும் மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயங்களை வெளிச்சமாக செஞ்சு, வெளிச்சமாக செய்யக்கூடிய விஷயங்களை மறைமுகமாக செய்யக்கூடிய யுகமாக இந்த யுகம் மாறிக்கிட்டு வருது. யாரைத்தான் நம்புது? யாரையும் நம்பதுக்கு வழி இல்லை. நம்புனா நாமத்தை போட்டுதாங்க, நம்ம நாமன்னு சொல்லக்கூடாது, அது வந்து ஐஸ்வர்யமான நிலை இங்கே சபையை பொறுத்தவரையில். நம்புனான்னா நாசம் பண்ணிடுறாங்க, தோஷம் பண்ணிடுறாங்க, ஏமாத்திடுறாங்க, இல்லாட்டி என்னமோ ஒன்று செஞ்சிருந்தாங்க, என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிருந்தாங்க. அப்போ நல்லவனாக இருந்தால் தப்பா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு யுகம் வந்துருச்சு. அப்போ அப்படிலாம் இருக்கக்கூடாது, நல்லவங்க பாதிக்கக்கூடாது, தீயங்களோட ஆதிக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஏற்படுத்தப்பட்ட நிலை தான் இந்த யுக மாற்றங்கள். இல்லைன்னா அது நாராயண பெருமான் எந்திரிச்சு சரி என்ன ரொம்ப ரொம்ப கெட்டு போயிட்டாங்க மக்கள், பூமி சுழற்சி சரியில்லை அப்படின்னு அழிக்கக்கூடிய அவதாரம் தான் கல்கி அவதாரம். அதை வேண்டான்னு நிறுத்தின சபையை அதை சொல்லுது, பகிரங்கமாக சொல்லுதோம். ஏன்னா சித்தர்கள் எல்லாம் சொல்லதுனால, தேவர்கள் எல்லாம் சொல்லதுனால நம்ம சொல்லதில் எந்த தயக்கமும் கிடையாது. அதை வேண்டான்னு சொல்லி அந்த அவதாரத்தை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அதுக்கு ஆயுதமாக வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு சிவபெருமான் வந்து எல்லா ஒட்டுமொத்த பிரபஞ்ச புண்ணியங்களையெல்லாம் வார்த்து ஒரு நூல் வடிவம் கொடுத்து அது மாறி மாறி சொல்லியாச்சு. அது அக்னி கோலா வந்து முருகப்பெருமான் கரங்களில் வந்து, அது அகத்திய பெருமான் கரங்களில் வந்து அது சபைக்கு கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக எந்த இடத்துலையும் வந்து யாராச்சும் கடவுளை கூப்பிட்டு பேசினவங்க இருக்காங்களா? எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? எங்கேயாச்சும் இறைவன் வந்து உட்காந்து பேசியிருக்காரா? சித்தர்கள் வந்து நினச்ச நேரத்தில் வந்து உட்காந்து பேசுது, வைக்கிறது, சாப்பிடுது, இந்த நிலையெல்லாம் எங்கே எங்கே இருக்குது? உணர்ந்தவங்க வந்து இது உயர்வாக உணரணும் அப்படிங்கிற மாறி மாறி சொல்லி இப்படி ஒரு நிலை எந்த எல்லையிலையும் கிடையாது, எந்த ஏரியாலையும் கிடையாது, எந்த மலை குன்றின் மேல் அமர்ந்திருக்கிற சித்தர்கள் கூட இந்த செயலை செய்யலை. இது யுக யுகமாக வந்த சித்தர்கள் யாருக்குமே இந்த அமைப்பு கொடுக்கல, பிறகு ஏன் இங்கே கொடுக்கப்பட்டு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கியே அப்படிங்கிறத மறக்காமல் உட்காந்து அப்போ நம்ம செஞ்ச பூர்வ ஜென்ம எங்களில் செஞ்ச நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள்லாம் இப்போ உள்ள இடர்களாகவும் இன்னல்களாகவும் துன்பங்களாகவும் துயரங்களாகவும் ஏமாற்றங்களாகவும் காரிய தடைகளாகவும் கொடுத்த இடத்துல வராமல் கேட்ட இடத்துல கிடைக்காம இருக்கக்கூடிய நிலைகள், வேலையில் மேன்மை உறாத நிலை, திருமண தடைகள், எல்லா விஷயங்களும் இங்கே வந்து இறைவன்ட்ட பணிஞ்சு நிற்கும்போது, பணிஞ்சு நிற்கல இந்த சபையில் இவ்வளோ ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லி நிற்கணும். எனக்கு எப்படியாச்சும் தீர்ந்தால் போதும்னு எந்த ஆற்றல் இருந்தாலும் எனக்கு என்ன அப்படின்னு நிலை இருக்கக்கூடாது இந்த சபையில் மட்டும். இது எதுக்காக இவங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க? தொண்டை வலிக்கு கத்துதாங்க, கால் வலிக்கு கத்துதாங்க, கை வலிக்கு கத்துதாங்க, உடம்பு வலிக்கு கத்துதாங்க, ஓடுதாங்க. எங்கே ஓடுதாங்க இவங்க? எதுக்காண்டி ஓடுதாங்க? சம்பாத்தியம் பண்ணமா ஓடுதாங்களா? சபையில் கோடி கோடியாக வந்து செல்வம் குமியணும்னு ஓடுதாங்களா? இல்லை, எதுக்காண்டி ஓடுதாரு? இறைவன் ஓட சொல்லியிருக்காரு, ஓடுதாங்க. ஏன் நம்மளையெல்லாம் வந்து சந்திக்காங்க? எதுக்கு சந்திக்காங்க? ஏன் நம்மளுக்கும் இவங்க என்னத்தை செய்ய போகிறாங்க? ஆட்களை பிடிச்சி அப்போ வசூல் ராஜாக்களா இவங்க அப்படிங்கிற நிலைகளுக்குள்ளெல்லாம் வந்து வேறுபட்டு இவங்க வந்து கலியுகத்துக்கு தொண்டாட்டுறதுக்காண்டி ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் தான் கலியுக தேவ சித்த சபைன்னு ஆரம்பித்து பிரபஞ்ச மகாசபை, தர்மசாலை, சிவசாலை, சிவவனம், சிவக்காடு, சித்தர்வனம், சித்தர்காடு, கலியுகத்திலே எங்கிடும் தர்மசாலை, தவசாலை, எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டே வராங்க. எல்லாமே ஞானிகள், யோகிகள், மகான்கள், தெய்வங்கள் எல்லாமே புது புது நாமங்களாக சூட்டி மகிழ்ச்சி அடைகிறாங்க, மகுடம் வச்ச மாதிரி. அதனால் இதுக்கு மேலே இந்த சபைக்கு வந்து இறைவர்களும் சித்தர்களும் வந்து இதுக்கு மேலே அவங்களால சொல்ல முடியாத அளவுக்கு சொல்லிக்கிட்டு வராங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் மனுஷங்க தான் அதை உரைக்காமல் உணராமல் ஏதோ ஒரு வேறு நிலைகள் போல் இதுவும் ஒரு நிலை போலுக்கு, ஆன்மீக அமைப்புகள் போலுக்கு அப்படின்னு உணராமல் அலையிறவங்க அவங்களோட வினை பயன். உணர்ந்து வந்தவங்க உயர்வாக உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கி இந்த உரை. அங்கங்கே பார்த்துக்கிட்டு இருக்க இறை தொடர்பாளர்களும் இன்னும் கொஞ்சம் சபையோட மாண்பு மகத்துவத்தை அறியணுங்கிற சொல்லி இப்போ வந்து இன்றைக்கி முக்கியமான தருணங்கள் நடந்தேறிக்கிட்டு வருது. இந்த கிளைச்சபைகள் உலகம் ஃபுல்லாக பரவப்போகுது. அப்போ ஒரு ஆன்மீக புரட்சியே வரும். புரட்சினா என்னது? எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். இங்கே இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும், செழுமை வர வேண்டும், செம்மை உற வேண்டும். பூமி அற்புதமாக தான தர்ம கைரியங்கள் எங்கே பார்த்தாலும் நிகழ வேண்டும். நிகழ்ந்துக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிருச்சு கலியுக மாற்றம். தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி, சாலை இல்லாத ஊருக்கு சாலை, என்ன பட்னியாக கிடக்கிற ஊருக்கு பசியாற்ற உணவு நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சபைகள் மூலமாக பின்னாடி பெரிய நிலையாக அரசுடன் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணங்களும் வரும் காலங்களில் வர இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லி, இந்த மாறி மாறி பிரம்மாண்டத்தை சொல்லி உங்களை இச்சைக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, அந்த அவாக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது இருந்தாலும் சபையோட உயர்வு, சபையில் வந்து எப்படி வணங்கி நிற்கணும், எப்படி பணிஞ்சு நிற்கணும், எப்படி வந்து நம்பி நிற்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சபையோட உயர்வை உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் சபையில் ஒரு அங்கத்தினர்களாக இருந்து பயணப்படையில் உங்களோட பூர்வ ஜென்ம வினைகளால் இருக்கக்கூடிய தடை நிலையெல்லாம் தகர்த்தெறியப்படும். இந்த கமிஷன் அடிப்படையில் இங்கே வேலை வாக்கலை, உடன்படிக்கையில் வேலை வாக்கு. நீ எனக்கு செய்தியா, நான் உனக்கு செய்தேன். நீ கலியுகத்துக்கு ஏதாச்சும் மாறதுக்கு ஏதாச்சும் பண்ணுதியா, நீ பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் பண்ணுவியா, உன் குடும்பங்கள் இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்குமா, உன் நண்பர்கள் இதுக்கு உறுதுணையாக இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை இல்லாத ஒரு உடன்படிக்கை, சூட்சம உடன்படிக்கை உங்கள்கிட்ட சொல்லி ஆத்மா ரீதியாக பண்ணிக்கிட்டு எல்லாரும் வணங்கி நிற்கல, எல்லாருக்கும் எல்லா அனுகிரகம் இங்கே வாங்கிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல சுய வெற்றிகள் கொடுக்காங்க. அந்த அனுகிரகத்தை எல்லாரும் வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அப்போ நமக்கு செஞ்ச சபைக்கு, நம்ம செஞ்ச பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு அந்த உயர்வான சிந்தையை மனசில் வச்சு உயர்வாக பயணப்படும் போது, உயர்வான சபையை வளர்க்கறதுக்கு உறுதுணையாக இருக்கும்போது, முதன்மையாக சபையை வச்சு பார்க்கும்போது உங்கள் முதன்மையாக சபையை எடுத்து வச்சுக்கிடும் அப்படிங்கிறத சொல்லி இன்றைய அற்புதமான தருணத்திலே ஆதி.